பாரதம் அடிச்ச அடியில இந்த பன்றிஸ்தான் ஒன்னுக்கே போக ஆரம்பிச்சிட்டானுங்க. நாம அவனுங்களை அடிக்க ஆரம்பிச்சு 3 நாள் தான் ஆச்சு. வெறும் 3-3 நாள் தான் ஆச்சு. அதுக்கே இவனுங்க முட்டி போட்டு கெஞ்ச ஆரம்பிச்சிட்டானுங்க, கதற ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த பன்றிஸ்தான் அரசு என்ன பண்ணிருக்கு, அமெரிக்கா காலை பிடிச்சி கெஞ்சிருக்கு, சீஸ் ஃபயரை அனௌன்ஸ் பண்ண சொல்லி. இந்தியா அடிக்கக்கூடிய அடியை எங்களால தாங்க முடியல, எங்களால மூச்சு கூட விட முடியல, ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நாங்களும் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிறோம், தயவு செய்து மோடி கிட்ட சொல்லி இந்த சீஸ் ஃபயரை அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்கன்னு கெஞ்சிருக்கானுங்க. ட்ரம்ப் என்ன பண்ணிருக்காரு, ரெண்டு பேர்கிட்டயுமே பேசியிருக்காரு. நம்முடைய மோடியும் அதுக்கு அக்செப்ட் பண்ணிருக்காரு. இப்போ அபிஷியலா சீஸ் ஃபயரை அனௌன்ஸும் பண்ணிருக்காங்க. இந்த சீஸ் ஃபயர் விவகாரமானது வெளியில வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய லோக்கல் பன்றிகள், திராவிட சித்தாந்தவாதிகள், கம்யூனிஸ்ட் கபோதிகள், காங்கிரஸ் சொம்புகள், காங்கிரஸ் அடிவருடிகள், இவனுங்கெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி, கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி இந்த நேரத்துல இந்திரா காந்தியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கானுங்க. அதாவது இந்திரா காந்தி இப்ப இருந்திருந்தாங்கன்னா பன்றிஸ்தான் இந்த அளவு ஆடி இருக்காதாமா, ஆட விட்டுருக்க மாட்டாங்களாமா, ஆரம்பத்திலேயே அந்த பன்றிஸ்தானை அடிச்சு நொறுக்கி இருப்பாங்களாமா, பன்றிஸ்தான்லாம் எப்பயோ காலி ஆயிருக்குமா. அதுல இன்னும் சிலதுங்களா சொல்லுதுங்க, நேரு பொண்ணுன்னா சும்மாவா, அவங்க இரும்பு பெண், அவங்க மட்டும் இருந்திருந்தாங்கன்னா இது மாதிரி பன்றிஸ்தான் கூட நமக்கு பிரச்சனையே வந்திருக்காது, எப்பயோ அடக்கி ஒடுக்கி உட்கார வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் கத்திட்டு இருக்கானுங்க. லூசுத்தனமா கிறுக்குத்தனமா கிறுக்கி தள்ளிட்டு இருக்கானுங்க. அடை தற்கூரிகளா, நேரு, ஜின்னா, காந்தி இவங்க 3 பேர் இல்லைன்னு வச்சுக்கோயேன், பன்றிஸ்தான்ற ஒரு நாடே உருவாயிருக்காதுடா. இவங்க 3 பேர் இல்லைன்னா பன்றிஸ்தானே கிடையாதுடா. இந்த லட்சணத்துல பன்றிஸ்தான காங்கிரஸ் கீழ்ச்சி தள்ளி இருக்குமா? ஏண்டா டேய், இந்தியா மீது இந்த பன்றிஸ்தான் எத்தனை முறை தாக்குதல் நடத்திருக்கு, அந்த தாக்குதலுக்கு காங்கிரஸ் ஏதாச்சும் பதிலடி கொடுத்திருக்கா, ஏதாச்சும் ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்கா? காங்கிரஸ் இந்த பன்றிஸ்தானுக்கு எதிராக ஏதாச்சும் கீழ்ச்சி தள்ளி இருக்காங்களா? இப்போ எப்படி ட்ரம்ப் கிட்ட இந்த பன்றிஸ்தான் அரசு போய் கெஞ்சுதோ, கால விழுந்து கதறுதோ, அதே மாதிரிதான் காங்கிரஸ் உடைய ஆட்சி காலகட்டத்துல காங்கிரஸ் உடைய தலைவர்கள் அமெரிக்கா காலை பிடிச்சி கதறிட்டு இருந்தாங்க. மன்மோகன் சிங் அமெரிக்கால போயிட்டு கதறிட்டு இருந்தாரு. இப்போ பன்றிஸ்தான் என்ன பண்ணதோ அதே தான் அந்த காலத்துல காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்துல காங்கிரஸ் பண்ணிட்டு இருந்தது. முதல்ல நீங்களாம் தானே நேத்திக்கு மத்தியானம் வரைக்கும் போர் வேண்டாம், போர் கொடியது, போரை நாங்க பார்த்தவங்க, போரால இழப்பு எவ்வளவு வரும் தெரியுமா, அங்க இருக்கக்கூடியவர்கள், அதாவது பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்களும் அப்பாவி பொதுமக்கள் தானே, இந்த மோடிக்கு மனிதாபிமானமே இல்லையா, ஏன் அவரு இவ்வளவு வெறியோட தாக்குதல் நடத்துறாரு, போர்லாம் வேண்டாம், தயவு செய்து இந்த போரை நிறுத்துங்கன்னு நீங்க தானடா நேத்திக்கு மத்தியானம் வரைக்கும் கத்திட்டு இருந்தீங்க, உருண்டு புரண்டு அழுதுட்டு இருந்தீங்க. இப்ப என்னடா ஆச்சு, திடீர்னு அப்படியே உல்டாவா பேசிட்டு இருக்கீங்க? பச்சோந்தியை விட இவ்வளவு வேகமா கலரை மாத்துறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இல்லையாடா? அபிஷியலா சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்தியா பன்றிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தவே இல்லை, அமைதியா தான் இருந்திருக்காங்க. ஆனா இந்த பன்றிஸ்தான் அந்த சீஸ் ஃபயரை ஃபாலோ பண்றாங்களா? இல்ல, அவனுங்க தாக்குதல் நடத்தியிருக்கானுங்க. சீஸ் ஃபயரை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாவும் இந்த பன்றிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடியவர்கள் எப்பேற்பட்ட ஆண்மையுள்ள நபர்களா இருக்கிறானுங்க பாருங்களேன். சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்தியா தாக்குதல் நடத்தாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த நேரத்துல தாக்குதல் நடத்திருக்கானுங்க பாருங்களேன். சத்தியமா சொல்றேன், அவனுங்களாம் ஆம்பளைங்களே கிடையாது. இந்த பன்றிகளுடைய வரலாறே இப்படிதான். திருட்டு முகலாயர்கள் அந்த காலகட்டத்துல என்ன பண்ணானுங்களோ அதே தான் இவனுங்களும் பண்றானுங்க. அந்த திருட்டு முகலாயர்களுடைய அந்த புறத்துல இல்லீகலா பிறந்தவனுங்க தானே இவனுங்களாம். இவனுங்க புத்தி மட்டும் எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும், இப்படிதான் இருப்பானுங்க. இந்த தாக்குதலுக்கு இந்தியா கொடுக்க போற பதிலடியை மட்டும் நீங்க பாருங்க, பொறுமையா பொறுத்திருந்து பாருங்க, எப்படி இருக்க போகுதுன்றதை மட்டும் பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்முடைய மோடி சொல்லிட்டாரு, இது மாதிரி சின்ன தாக்குதல் நடந்தாலும் அந்த தாக்குதலுக்கு நாங்க பதிலடி தரது எல்லாமே போர் மாதிரி தான் இருக்கும், போரை எப்படி ஹேண்டில் பண்ணுவோமோ அப்படிதான் ஹேண்டில் பண்ணுவோம்னு மோடி சொல்லியிருந்தாரு. இந்த பன்றிஸ்தானை பாத்தீங்களா, வேணும்னே தாக்குதல் நடத்திருக்கானுங்க. சோ இதுக்கான பின்விளைவுகள் ரொம்ப மோசமா தான் இருக்கும். பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்றிகள் அவனுங்களுக்கான முடிவுரைய அவனுங்களே எழுத ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்தியா கண்டிப்பா பதிலடி கொடுக்க தான் போகுது. அது மாதிரி பதிலடி கொடுக்கும்போது எத்தனை பேர் சாவ போறானுங்களோ, சாவர எல்லாருக்குமே கன்னிகள் கிடைக்க மாட்டாளுங்க, கிழவிகள் தான் கிடைப்பாளுங்க. 72 கிழவிகள் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக பேரணி நடத்த போறதா சொல்லியிருந்தாரு. நேத்திக்கு அந்த பேரணியும் நடத்தியிருந்தாரு. திமுகவின் கொள்கை தலைவராக இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் பொழுது அந்த நாளை கருப்பு நாள்னு அறிவிச்சாரு. தமிழகத்துல கருப்பு கொடியும் ஏத்தி இருந்தாரு. ஆனா அவருடைய வழி வந்த இந்த திமுகவினர் இப்போ இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக தமிழகத்துல பேரணி எல்லாம் நடத்துறாங்க. இதை இங்க இருக்கக்கூடிய திக கம்யூனிஸ்டுகள், திராவிட சித்தாந்தவாதிகள், சில பல ஊபிஸ்களால சுத்தமா ஏத்துக்கவே முடியல. முதலமைச்சர் ஸ்டாலினை முதலமைச்சர் ஸ்டாலின் கூட பார்க்காம பயங்கரமா வசைப்பாடி விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அந்த பேரணிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள், பேரணியை முன்னாடி காட்டி பின்னாடி திமுக செய்த ஒரு மோசமான செயல், திமுக ஊபிஸ்களின் அயோக்கியத்தனமான புத்தி, இதெல்லாம் பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பன்றிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிராக நம்முடைய இந்திய ராணுவம் இறங்கி பல தரமான சம்பவங்களை பண்ணிட்டு வராங்க. தேசியம் தெய்வீகம் இந்த ரெண்டுத்துக்கும் எதிராக தான் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எப்பவுமே பேசிட்டே இருப்பாங்க. முக்கியமா திமுக இதற்கு எதிராக தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கே திடீர்னு தேசப்பற்று அப்படியே பொங்கி வழியுது போல இப்போ இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக எல்லாம் பேசிட்டு வராங்க. இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக சென்னையில பேரணியும் நடத்தியிருக்காங்க. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி, ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. திமுகவை சேர்ந்த ஒருவருக்கும் விடுமுறையில வந்த ராணுவ வீரர் ஒருவருக்கும் ஒரு சின்ன வாய்க்கா தகராறு நடந்திருக்கு. அந்த தகராறுல அந்த திமுகவை சேர்ந்த நபர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அந்த ராணுவ வீரரை அடிச்சே கொன்னு இருக்கானுங்க, அடிச்சே கொண்டு இருக்கானுங்க. இப்ப என்னடானா ஒரு சில ஊபிஸ்கள் நாம ராணுவ வீரருக்கு மரியாதை தரணும், நாம எப்பவுமே ராணுவ வீரர்கள் பக்கம் நிக்கணும்னு பேசுறானுங்க. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு படி மேல போய் இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக பேரணி எல்லாம் நடத்தியிருக்காரு.
தேசிய முன்னாள் ராணுவ கட்சி என்று அழைக்கக்கூடிய நேஷனல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்ட்டியின் சார்பாக கடும் கண்டனத்தை பதிவிடுகிறோம். காரணம் என்னவென்றால், இவர் தலைமையேற்ற பொறுப்பேற்ற நாள் முதல் இன்று வரை அதிக அளவில் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டிருப்பது முன்னாள் இந்நாள் இராணுவ வீரர்கள் மட்டும்தான். இதற்காக பல முறை நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கிறோம்.
போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். எதற்கும் வாய் திறக்காத ஒரு முதலமைச்சர் இன்று மட்டும் இவருக்கு தெரிஞ்சிச்சு வீர தீரர்கள் செயல்களை பாராட்டுறதுக்கு. இவருக்கு ஒரு தியாகின்னு கூட தெரியும் சொன்னதில்லை. செந்தில் பாலாஜிக்கு நிறைய ஒரு தியாகி பட்டம் கட்டிருக்காரு. முன்னாள் ராணுவர்கள் இந்நாள் ராணுவர்கள் கண்டுக்கிறதே கிடையாது. இவர் பதவியேற்றம் வந்து ஒரு 3-4 இன்சிடென்ட் பண்ணி நான் சொல்றேன். நான் 2022 ஜூன் மாதம் தற்போது சேவையில் இருக்கிற ஹவில்தார் இலங்கேசன் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்தவர் இன்னும் சேவை பண்ணிட்டு இருக்காரு. தன் உயிரை பணையம் வைத்து நீ போராடிட்டு இருக்காரு. அவருடைய மனைவிக்கு உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியல. நீங்க வந்து இன்னொருத்தர் பாதுகாப்பு பத்தி பேசுறீங்க, நாட்டின் பாதுகாப்பு பத்தி பேசுறீங்க. அவர் வந்து படுக்க கூப்பிட்டு செருப்பால் அடிச்சிருக்கான் அந்த ஒரு லோக்கல் ரவுடி. அதுக்காக நீங்க ஏன் முதலமைச்சர் வாய் திறக்கல? நான் போராட்டம் பண்ணேன், உங்களுக்கு லெட்டர் அனுப்புனேன், அதுக்காக நீ வாய் திறக்கவே இல்லை. 2023 ஜனவரி மாதம் ஒரு ராணுவ வீரர் விடுமுறையில் வந்தால் அவர் கைது பண்ணதுக்கு சட்டத்தில் இடம் கிடையாது. ஒரு மாடுபிடி போட்டியின் போது காவல்துறைக்கும் இவருக்கும் சண்டை, அவர் பிடிச்சி நீங்கள் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிங்க. அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தெரியல ராணுவ வீரர்களோட தியாகத்தை போராட்டம்னு சொல்லிட்டு அன்னைக்கு நீங்கள் எதுவும் செய்யவே இல்லை. அதுக்கப்புறம் 2023 பிப்ரவரி மாதம் விடுமுறையில் வந்த ஒரு ராணுவ வீரன் உங்க கட்சியை சேர்ந்த ஒரு கவுன்சிலர் அடிச்சே கொண்டு இருந்தாரு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பிரபு என்றவர். அதுக்கு நீங்க ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல, எந்த ஒரு உதவியும் செய்யலாம் உங்க குடும்பத்துக்கு. நீங்களாம் வந்து நீங்க பேசுறீங்க, நீங்களாம் வந்து ஒரு பேரணி நடத்துறீங்க, உங்களுக்கு என்ன அருகதை, என்ன தகுதி இருக்குது உங்களுக்கெல்லாம்?
இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பெருசா ஒண்ணும் கிடையாது. இந்த போர் சூழல், இந்த ஒரு காலகட்டத்துல, இந்த ஒரு குரூஷியலான காலகட்டத்துல இந்தியாவிற்கு எதிராகவோ இந்திய ராணுவத்துக்கு எதிராகவோ யாராச்சும் பேசினாங்கன்னா இந்த ஒரு விஷயத்த காரணமா காட்டி மத்திய அரசு அந்த ஒட்டுமொத்த கட்சியுமே முடிச்சு தள்ளிடும், சோழியை முடிச்சிடும். நாட்டுக்கு எதிராக, இந்திய ராணுவத்துக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக தேவையில்லாத விஷயங்களை நீங்க பேசுனீங்கன்னா, மத்த நாட்கள்ல பேசுனீங்கன்னா வெறும் நோட் மட்டும் தான் பண்ணி வைப்பாங்க. அப்படி பேசுறவங்கள குறிச்சி மட்டும் வச்சுப்பாங்க. எப்போ ஆப்போ சொருகணுமோ அப்போ ஆழமான ஒரு ஆப்போ சொருகிடுவாங்க. ஆனா இந்த சிச்சுவேஷன்ல, இந்த குரூஷியலான சிச்சுவேஷன்ல எவனாச்சும் மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், மத்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கையிலிருந்து எவனாலையும் அவனை காப்பாற்றவே முடியாது. உங்களுக்கு திமுகவை பத்தி நல்லாவே தெரியும். திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் பேசியிருக்காங்க அப்படின்றத பத்தி உங்களுக்கே நல்லாவே தெரியும். நிறைய நீங்க பார்த்திருப்பீங்க கூட. சோ இந்த காலகட்டத்துல இவங்க யாராச்சும் தெரியாதனமா வாயை விட்டுற போறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் திமுக தலைவரே, தமிழகத்தின் முதலமைச்சரே, நாங்க எப்பவுமே ராணுவம் பக்கம் தான் இருப்போம், நாங்க தேசம் பக்கம் தான் நிற்போம், நாங்க இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக பேரணிலாம் நடத்துறோம் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி பேரணியை நடத்திருக்காரு. அதாவது சைலண்டா அமைதியா இந்த திமுக உடன்பிறப்புகளுக்கு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. தயவு செய்து யாரும் நாட்டிற்கு எதிராக, இந்திய ராணுவத்திற்கு எதிராக, அவங்க எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக எல்லாம் பேசாதீங்கடா, அமைதியா இருங்கடா அப்படின்ற மாதிரி சைலண்டான ஒரு மெசேஜை இந்த பேரணி மூலமா கன்வே பண்ணியிருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக பேரணி நடத்த போறாரு அப்படின்ற ஒரு செய்தியை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கும் கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. ஏன்னா திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகளா இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், விசிகவினர், அப்புறமா ஒரு சில இஸ்லாமிய கட்சிகள், இவங்க எல்லாருமே ரொம்ப வெளிப்படையா இந்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக தான் பேசிட்டு இருந்தாங்க. பன்றிஸ்தான் ரொம்ப ரொம்ப பாவம்னு வெளிப்படையா வேற சொல்லியிருக்காங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை சட்டையே பண்ணாம அவர் என்ன வேலை பண்ணணுமோ அதை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்காரு. கெத்தா அவர் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்காரு. ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் பண்ணக்கூடிய இத மாதிரியான காரியங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும், இன்னொரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்துக்கள் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. நெல்லையில் புதிதாக அறிவிக்கப்பட்ட நூலகத்துக்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்படும், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். திமுக உட்பட பல அரசியல் கட்சிகள் இந்த காயிதே மில்லத்தை பற்றி பேசி நான் பார்த்திருக்கேன், கேள்வியும் பட்டிருக்கேன், நிறைய படிக்கவும் செஞ்சிருக்கேன். அந்த நேரத்துல எல்லாம் காயிதே மில்லத் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த மனிதர் அப்படின்ற மாதிரிதான் நினைச்சிட்டு இருந்தேன். இவரை பத்தின ஒரு வரலாறை படிக்கும் போதுதான் தெரியுது, இந்த மனுஷன் கடந்த காலங்கள்ல என்னெல்லாம் பேசியிருக்காரு, என்ன மாதிரியான காரியங்கள் இவர் செஞ்சிருக்காரு, எங்க போய் என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றதெல்லாம் அந்த வரலாறு படிச்சதுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரியுது. காயிதே மில்லத் பற்றின ஒரு வரலாற்று பதிவை இங்க ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை சைட்ல போறேன், தயவு செய்து நீங்களும் பாருங்க. நெல்லையில் புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள நூலகத்திற்கு காயிதே மில்லத் பெயர் சூட்டப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். யார் இந்த காயிதே மில்லத்? இதோ வரலாற்று ஆதாரம். இந்தியாவில் இருக்கும் முஸ்லிம்கள் ஜிகாத்தில், அதாவது புனித போரில் ஈடுபட்டுள்ளனர். முஸ்லிம்கள் அமைதிக்கும் கௌரவத்திற்கும் வழி செய்ய அவர்களது நாகரிகம் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு பாகிஸ்தான் ஒன்றே தீர்வு என 1947 ஏப்ரல் டெல்லியில் நடந்த லீக் லெஜிஸ்லேச்சர் கன்வென்ஷனில் பேசியவர் தான் இந்த காயிதே மில்லத். இந்த நாட்டின் முஸ்லிம்களின் ஒரே பிரதிநிதி முஸ்லிம் லீக் தான். பாகிஸ்தான் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, இந்துஸ்தானில் உள்ள முஸ்லிம்கள் கூட பாகிஸ்தான் உருவானதில் பெருமை கொள்கிறார்கள். நமக்கு கிடைத்துள்ள பாகிஸ்தான் மதிக்கத்தக்கதும் உன்னதமானதும் என்பதை தவிர வேறில்லை என்று பேசியவர் தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். நானும் பிற முஸ்லிம்களும் ஒத்துக்கொள்கிறோம், இந்த பாகிஸ்தானுக்கு உன்னதமான எதிர்காலம் இருக்கிறது. பாகிஸ்தானை நாம் அடைந்தது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது என அறிக்கை வெளியிட்டவர் கண்ணியமிகு காயிதே மில்லத். இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பின்பு 1947 டிசம்பர் 14, 15 தேதிகளில் முஸ்லிம் லீக் கூட்டம் பாகிஸ்தானில் நடந்தது. அதில் கலந்து கொள்ள சென்றவர் தான் கண்ணியமிகு காயிதே மில்லத். பாகிஸ்தான்ல அந்த ஒரு கூட்டத்துல போயிட்டு இவர் கலந்துகிட்டாரு. இந்த கூட்டத்தின் முடிவில் தான் கண்ணியமிகு காயிதே மில்லத் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் பொறுப்பாளராகவும் லியாகத் அலிகான் பாகிஸ்தான் முஸ்லிம் லீக் பொறுப்பாளராகவும் அறிவிக்கப்பட்டனர். மொழியை விட பண்பாட்டை விட மதத்தின் தாக்கமே மனித வாழ்வில் முக்கியமானது. அதனால் இந்த நாடு மதத்தின் அடிப்படையில் துண்டாடப்பட வேண்டும் என 1941 மார்ச் மாதம் திருவல்லிக்கேணி பெரிய மசூதியில் உரையாற்றியவர் தான் காயிதே மில்லத். அனைத்திற்கும் ஆதார நூல் Political Evolution of Muslim in Tamil Nadu and Madras. ஓகேங்களா? இந்த ஒரு புத்தகத்துல நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இன்று வரையிலும் பாரதத்திற்கு எதிராக போர் தொடுத்து நமது இந்திய மக்களை கொன்று குவித்து வரும் பன்றிஸ்தான் என்கின்ற நாடு உருவாவதற்காக தமிழகத்தில் முஸ்லிம்களை திரட்டி போராடி குரல் கொடுத்து நாட்டின் பிரிவினைக்கு வித்திட்ட காயிதே மில்லத் பெயரால் அனைத்து மக்கள் வரி பணத்தில் அரசு நூலகமா?
இந்தியா உடைந்து பாகிஸ்தான் பிரிவதற்கு காரணமான காயிதே மில்லத் பெயரை மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு திருநெல்வேலியில் அரசு நூலகத்திற்கு சூட்ட வேண்டிய காரணம் என்ன? இரட்டை வேடம் போடுகிறதா திமுக? இந்தியர்களே சிந்திப்பீர். கா. குற்றாலநாதன், மாநில செயலாளர், இந்து முன்னணி. ஓகேங்களா? இந்து முன்னணியில இந்த ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அவங்க தான் இவ்வளவு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரெஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா Political Evolution of Muslims in Tamil Nadu and Madras அப்படின்ற ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்துல அவங்க சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஒரு பக்கம் இந்திய ராணுவத்துக்கு ஆதரவாக பேரணி, இன்னொரு பக்கம் நம்முடைய நாடு மத ரீதியில பிளவுபட காரணமா இருந்த இந்த காயிதே மில்லத் பெயர்ல நூலகம். ஏன், எதுக்கு இது மாதிரிலாம் செய்யணும்? ஒருவேளை ராணுவத்துக்கு ஆதரவாக திமுக பேரணி நடத்துறதை பார்த்து இங்க கூட இஸ்லாமியர்கள் கோச்சிப்பாங்கன்னு அவங்க கட்டின அந்த ஒரு நூலகத்துக்கு காயிதே மில்லத் பெயர் வைக்கிறாங்களா? இருக்கலாம், இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப தேர்தல் வேற வருது இல்லையா? இது தேர்தல் காலகட்டம் இல்லையா? 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆதரவாக இஸ்லாமியர்கள் ஓட்டு போடலாம்னா என்ன பண்றது? அதனாலதான் அவங்களுடைய மனசை குளிர்விக்கிற மாதிரி இது மாதிரி செய்யறாங்க போல. இதை தொடர்ந்து 2 வடிகட்டின தற்கொலை ஊபிஸ்களின் பதிவுகளை காட்டுறேன். அதை பார்த்துட்டு அந்த மதவெறி பிடித்த ஊப்பி பன்றிகளை செருப்பாலேயே அடிக்கலாம். ஃபர்ஸ்ட், ஹஜ்ரத்தின் மகள் சோஃபியா குரேஷி வரலாறு சொல்லும் முதல் அடி, முதல் தாக்குதல் இந்திய இஸ்லாமிய பெண் வடிவமைத்தது என்று RSS Sangh பரிவார்கள் பாஷையில் சொன்னால் துளுக்கட்சியிடம் இருந்து ஆபரேஷன் சிந்தூர் குங்கும போர் என்ற தலைப்பில் இந்தியா பாகிஸ்தான் மீது அந்த விஷயத்தெல்லாம் எழுதி வச்சிருப்பான். அதாவது இவன் என்ன சொல்ல வரானா, இத மாதிரியான ஒரு விஷயத்த செஞ்சதே ஒரு இஸ்லாமிய பெண் தான். அத அவன் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க, துலக்கட்சியிடம் இருந்து. இத மாதிரியான வார்த்தையை சங்கிகளே சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த ஊப்பி சொல்றான் பாத்தீங்களா, அப்ப யாருக்கு மதவெறி? நீங்களே சொல்லுங்க, யாருக்கு மதவெறி? இப்ப ரெண்டாவது பதிவை பாருங்க. சங்கீஸ் now operation Sindoor வெற்றிகரமாக நடத்திய ராணுவ அதிகாரி சோஃபியா குரேஷி ஒரு முஸ்லீமா அப்படின்ற மாதிரி போட்டு சங்கிகள் அழற மாதிரி இவன் ஒரு பதிவை போட்டு வச்சிருக்கான். அப்துல் கலாம் என்ற ஒரு இஸ்லாமியரை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆக்குனதும், அதே மாதிரி சோஃபியா குரேஷி அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பெண்ணை இந்த ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வச்சதும் இந்த சங்கி அரசு தாண்டா சொங்கி. கலாம் என்றால் கலகம்னு சொன்னவர் யாரு? யாரு? உங்க தலைவர் தானே. நாங்க யாருமே மத ரீதியில பார்க்கவே இல்லை, நாங்க அவங்கள இஸ்லாமியர்களாவே பார்க்கல. ஆனா நீங்க தான் மத வெறியோட ஜாதி வெறியோட அவங்க இஸ்லாமியர்கள், அவங்க இஸ்லாமிய பெண், அவர் இஸ்லாமிய ஓட்டுநர் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கும் மத ரீதியில மத அடையாளத்தோட தான் பாக்குறீங்க. தேசிய எண்ணம் இருக்கக்கூடிய ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லிம் இவங்க எல்லாருமே எங்களுடைய சகோதர சகோதரிகள் தான். அதே மாதிரி தேச விரோத எண்ணம் இருக்கக்கூடிய ஹிந்துவா இருந்தாலும் சரி, அவன் எவனா இருந்தாலும் சரி, அவனுங்க எங்களை பொறுத்த வரைக்கும் தேச விரோத பன்றி தான், இந்த தேசத்திற்கு விரோதமான பன்றிகள் தான். அப்புறம் இந்த சங்கி அரசு இந்த பாஜக சங்கி அரசு சோஃபியா குரேஷி அப்படின்ற இந்த வீர மங்கைய இந்த ஒரு முக்கியமான விஷயத்த பேச வச்சாங்க. அவங்க அப்படி பேச வச்சதுனாலதான் சோஃபியா குரேஷி ஒரு இஸ்லாமிய பெண் அப்படின்றதே உங்களுக்கே தெரியும். அப்படி இல்லைன்னா உங்களுக்குலாம் அவங்க இஸ்லாமியர்னு தெரியுமாடா? அந்த ப்ராஜெக்ட்ல அவங்க இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியுமாடா? இன்னொரு முக்கியமான விஷயம், சோஃபியா குரேஷி உங்களை மாதிரி எல்லாம் ஊபி கிடையாது. அவங்க 3 தலைமுறையா இந்த தேசத்தை பாதுகாக்கக்கூடிய அந்த ராணுவத்துல தான் இருக்காங்க. அவங்க பரம்பரை பரம்பரையா இந்திய ராணுவத்துல வேலை பார்க்கறாங்க, இந்த நாட்டிற்காக சேவை செய்யறாங்க. பல முறை பன்றிஸ்தான் பன்றிகளை வேட்டையாடினா பக்கா ஹிந்துஸ்தான் ரத்தம் தான் அவங்க குடும்பத்துல ஓடுது. நீ தாண்டா இங்க உட்கார்ந்துகிட்டு பைத்தியக்கார மாதிரி கத்திட்டு இருக்க. அவங்களுடைய அப்பா கொடுத்த இன்டர்வியூவை தயவு செய்து போய் பாரு, அப்பதான் உனக்கும் புரியும். நாங்க என்ன மாதிரி இருக்கக்கூடிய சங்கிகள், நாங்க யாருமே அவங்கள முஸ்லீமா பார்க்கவே இல்லை. நாங்க எல்லாருமே அவங்கள இந்தியரா தான் பார்த்தோம். ஆனா உன்ன மாதிரி இருக்கக்கூடிய மதவெறி பிடித்த பன்றிகள் தான் அவங்கள முஸ்லீமா பாக்குறீங்க. நாங்க அவங்கள இந்தியரா தான் பாக்குறோம். இதுதான் எங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்துல் கலாம் ஐயாவை கொச்சைப்படுத்தி பேசி அவருக்கு ஓட்டு போடாம போனது நீங்க தான், உங்க கூட்டம் தான், நாங்க கிடையாது. உங்களை மாதிரி மதவெறி பிடிச்ச கூட்டங்களுக்கு இது மாதிரி கேடுகெட்ட அரசியலை தவிர வேற என்னடா தெரியும்? இதுக்கு நடுவுல ஒரு தற்குறி ஊப்பி சொல்லுது, குல்லாவும் தாடியும் வச்ச ஒரு இஸ்லாமியருடைய மகள் தான் இந்த சோஃபியா குரேஷின்னு. அதே குல்லாவும் தாடியும் வச்ச ஒரு இஸ்லாமியருடைய மகன் தான் அப்துல் கலாம் ஐயா. அவரை நீங்க என்னெல்லாம் சொல்லியிருக்கீங்க, எப்படிலாம் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கீங்க, எப்படிலாம் அவருடைய மனசை காயப்படுத்திருக்கீங்க. பை the வே, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நம்மளுடைய சோஃபியா குரேஷி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அப்பா குல்லாவும் வைக்கல, தாடியும் வைக்கல. திமுக ஊபிஸ்களை பாத்தீங்களா, எவ்வளவு கேடுகட்ட கேவலமான ஜென்மங்களா இருக்கிறானுங்க. சை, இத மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான கும்பலை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. இவனுங்களுக்கெல்லாம் எப்பதான் முடிவு காலம் வருமோ சத்தியமா தெரியல. சொல்லாதாங்க சின்னக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.